ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு வந்து நம்ம பட்டினத்தார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆசையை வென்றால் அனைத்தும் கிடைக்கும் எனும் தாரக மந்திரத்தை கொண்ட பட்டினத்தார் திருவொற்றியூர்ல முக்தி பெற்று உயிரோடு ஜீவசமாதி அடைந்தார். இவரோட வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை கைலாயத்தில் குபேரன் இருக்கும்போது அவர் வந்து பூலோகத்தில் காவிரி பூம்பட்டினம் எனும் ஊரை பார்த்து அந்த ஊர் மேலே ரொம்ப ஆசைப்பட்டார். அதாவது ஆசை இருந்தாலே உடனே பிறப்பு எடுக்கணுங்கிறது விதி. யாருக்கெல்லாம் ஆசை இருந்துகிட்டே இருக்கோ அவங்கெல்லாம் பிறப்பு எடுத்துகிட்டே இருப்பாங்க. இதுதான் விதி. இது வந்து அறிஞ்ச சிவபெருமான் வந்து குபேரன் கிட்ட, குபேரா நீ வந்து காவிரி பூப்பட்டினத்தை பார்த்து ஆசைப்பட்டுட்ட. ஏன்னா அந்த நகரம் வந்து அவ்வளோ எழில் மிகுந்த நகரமாக இருந்தது, அவ்வளோ செல்வ செழிப்பு மிகுந்த நகரமாகவும் இருந்தது. அங்கே நிறைய வாணிபங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே குபேரனுக்கு அந்த ஊரை பார்த்து ரொம்ப ஆசை ஏற்பட்டதுனால, நீ போய் ஒரு பிறவி எடுத்துட்டு வா, என்னை வந்து மீண்டும் அடைவாய் அப்படின்னு சொல்லி பட்டினத்தாரை வந்து அவர் வந்து ஆசீர்வதிச்சு அனுப்பினார். குபேரன் நகரத்து செட்டியார் மரபில் தோன்றிய சிவநேசன் அவர்களுக்கும் ஞான கலாம்பிகை அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். சிவநேசர் ஞான கலாம்பிகைக்கு ஏற்கனவே ஒரு மகள் இருந்தாங்க. இவர் வந்து இரண்டாவது மகனாக பிறந்தார். சிவநேசர் வந்து திருவெண்காட்டில் இருக்க ஸ்வேதாரண்யர் மேல மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்ததுனால தனது மகனுக்கும் ஸ்வேதாரண்யன்னே பெயரிட்டாரு. ஆனா அவரை அழைக்கிறது திருவெண்காடான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தாங்க. பிற்காலத்துல தான் இவருக்கு பட்டினத்தார்ன்ற பெயரு உருவாச்சு. திருவெண்காடார் குபேரன் போல தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஏன்னா வந்து சிவநேசர் வந்து ரொம்ப செல்வ செழிப்போட இருந்தாரு. அதனால தான் மகன் திருவெண்காடரையும் நல்ல செல்வ செழிப்போட நல்லா வளர்த்துட்டு வந்தாரு. திருவெண்காடர் இளமையிலேயே சிவபக்தி மிகுந்தவரா இருந்தாரு. பூர்வ ஜென்மத்துல இவர் குபேரனா இருந்தவர் இல்லையா, அதனால குபேரன் வந்து மிகுந்த சிவபக்தி கொண்டவர். அதனால்தான் சிவபெருமான் வந்து இவருக்கு வடக்கு திசைக்கு அதிபதியா ஆக்கினாரு. எப்பவுமே நம்ம முற்பிறவியில சேர்த்து வச்ச சொத்தோ சுகமோ சம்பாத்தியமோ பேரோ புகழோ எதுவுமே நமக்கு அடுத்த பிறவியில வரப்போறது இல்லை. அதுக்கு பதில் நம்ம செய்கிற தானம் தர்மம் புண்ணிய காரியங்கள் செய்கிற உதவி இதெல்லாம் தான் நமக்கு அடுத்த பிறவியில வரும். அதே மாதிரி நாம கற்ற கல்வி, நாம சொல்கிற ஸ்லோகங்கள் மந்திரங்கள், நம்ம கடவுளை நினைக்கிறது, இதெல்லாம் தான் நமக்கு அடுத்த பிறவிய முடிவு பண்ணுது. அது நம்ம என்னவா பிறக்கிறோங்கிறத அது வந்து முடிவு பண்றது. அதனால எப்பவுமே சிவ நினைப்புலயே இருக்க குபேரனுக்கு அடுத்த பிறவிலையும் அந்த சிவ நினைப்பு இருந்துட்டே இருக்கு. அதனால சிவபெருமான் அவர் கனவுல தோன்றி அடியார் வடிவுல தோன்றி திருவெண்காட்டுக்கு வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு திருவெண்காடுக்கு வந்து அங்க ஒரு அடியார் தரும் சிவலிங்கத்தை பெற்று அதை வந்து பூஜை செஞ்சுட்டு வரும்படி இவருக்கு ஆணையிட்டார். அதே மாதிரி இவரும் அவர் அம்மா கூட போய் அந்த திருவெண்காடுல அவர் ஒரு அடியார் கிட்ட போய் அந்த சிவலிங்கத்தை பெற்று அவர்கிட்ட வந்து சிவதீட்சை வாங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றவுடன் அந்த முனிவரும் அதாவது அடியாரும் மறைஞ்சிட்டாரு.
திருவெண்காடரோட தந்தை இவர் சிறு வயதா இருக்கும்போதே அவர் காலமாயிட்டதுனால அவர் தந்தை செய்த வியாபாரங்களை இவர் ஏற்று செய்ய ஆரம்பிச்சாரு. சிறு வயதிலேயே கப்பல்ல வெளிநாடுகளுக்கு சென்று பொருள், பணம், பெயர், புகழ் எல்லாமே சம்பாரிச்சிட்டு வந்தாரு. இவருக்கு உரிய திருமண வயது வந்தவுடன் இவர் தாயார் ஞான கலாம்பிகை சிவகலைன்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, திருவிடை மருதூர்ல இருக்க மகாலிங்க சுவாமியை தரிசிச்சுட்டு எப்பவுமே அந்த சுவாமி கிட்ட குழந்தை வரம் தரும்படி வேண்டிட்டு வருவாங்க. திருவிடைமருதூர்ல சுசீலை சிவசருமர்ன்ற அந்தணர் தம்பதி இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி மேல மிகுந்த பக்தி கொண்டவங்களா இருந்தாங்க. ஆனா இவங்க மிகுந்த வறுமையால கஷ்டப்பட்டதுனால சிவபெருமான் இவங்களுக்கும் அருள் புரிய எண்ணி இவங்க கனவுல தோன்றி, நீங்க வந்து நான் திருவிடைமருதூர்ல இருக்க மருத மரத்துக்கு கீழே ஒரு குழந்தைய அவதரிப்பேன், நீங்க அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் திருவெண்காடுல இருக்க திருவெண்காடர்கிட்ட கொடுத்து என்னை வந்து வளர்க்க சொல்லுங்க, என்னோட எடைக்கு எடை பொன் பொருள் வாங்கிட்டு நீங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து உத்தரவிட்டாரு. அதே மாதிரி சிவசர்மரும் சுசீலையும் மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு போய் மருத மரத்துக்கு கீழே பார்த்தபோது அங்கே ஒரு குழந்தை அழகாக படுத்துட்டு இருந்தது. அந்த குழந்தைய ரெண்டு பேரும் எடுத்து தூக்கி கொஞ்சி அதை எடுத்துட்டு போய் சிவனோட உத்தரவுப்படி திருவெண்காடர்கிட்ட கொடுத்து பொன் பொருள் எடைக்கு எடை வாங்கிக்கிட்டாரு. திருவெண்காடர் கனவுலையும் சிவபெருமான் தோன்றி அசரீரியா தோன்றி இந்த மாதிரி இந்த தம்பதிகள் வந்து குழந்தை கொடுப்பாங்க, அதுக்கு பொன் பொருள் கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டு இருந்தாரு. அதனால அவர் அதுக்கு தயாரா இருந்தாரு. சிவகலையும் திருவெண்காடரும் குழந்தையை வாங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைக்கு பேரிட்டாங்க. மருத மரத்துக்கு கீழே கிடைச்சதுனால அந்த குழந்தைக்கு மருதவாணன்னு பேரிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த மருதவாணன்ற குழந்தை மிகுந்த ஞானம் மிகுந்த குழந்தையா இருந்தது. திருவெண்காடர் தனது மகனையும் தன்னை மாதிரியே வணிகத்துல ஈடுபடுத்தினாரு. தம் மகன் மருதவாணனையும் மிகப்பெரிய வணிகனாக்கி அவனுக்கும் பேரு புகழ் பெற செய்ய வேண்டும், அவனையும் வெளிநாடுகளுக்கு கப்பல் அனுப்பி அவனுக்கும் வியாபாரம் செய்ய கற்றுக் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு தடவை மருதவாணன் அவனோட நண்பர்கள்லாம் போறதுனால நானும் நண்பர்களுடன் போய் வியாபாரம் செஞ்சு நிறைய பொருள் ஈட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மருதவாணனும் கிளம்பினதுனால திருவெண்காடரும் சரின்னு அனுப்பிச்சு வச்சாரு. ஒரு நாள் வந்து செய்தி வந்தது, மருதவாணன் வந்து இந்த குறிப்பிட்ட நாள்ல வெளிநாட்டுல இருந்து திரும்பி காவிரி பூ பண்றதுக்கு திரும்பி வரதா தகவல் வந்தது. சரின்னு சொல்லிட்டு திருவெண்காடர் தனது மகன் வந்து கப்பல் நிறைய பொன் பொருள் நிறைய நகைகள் ரத்தினங்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவான், பெரிய செல்வந்தனா திரும்பி வருவான்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாரு. மருதவாணன் ஊருக்கு திரும்பின உடனே திருவெண்காடர் அவர் வந்த கப்பலில் போய் என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக போய் பார்த்தாரு. அதில் வெறும் தவிடும் வரட்டியும் தான் கப்பல் முழுக்க இருந்தது. அதை பார்த்த உடனே ரொம்ப கோவமடைஞ்ச திருவெண்காடர் அந்த கோவத்தோட அந்த வரட்டியையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து தன் மனைவி சிவகலை கிட்ட மருதவாணன் எங்கன்னு கேட்டாரு. அப்போ சிவகலை அம்மையார் தனது மகன் தங்கிட்ட கொடுத்த ஒரு பெட்டியை வந்து திருவெண்காடர்கிட்ட கொடுத்தாங்க. அதை திருவெண்காடர் திறந்து பார்க்கும்போது அதில் ஒரு காதற்ற ஊசியும் ஒரு ஓலைச்சுவடியும் இருந்தது. அதை எடுத்து பார்த்தாரு. அந்த ஓலைச்சுவடியில் காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு எழுதியிருந்தது. அதை படித்த உடனே திருவெண்காடருக்கு இந்த உலகத்தோட வாழ்வியல் தத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுது. பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள சொத்து சுகம் எல்லாத்தையும் அவர் உதறி தள்ளினார். தனது ஆடம்பர மாளிகையை விட்டு வெளியேறினார். அதே வேகத்தில் துறவியாகவும் அவர் மாறினார். தான் இடுப்பில் ஒரே ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு மற்ற அனைத்தையும் உதறி தள்ளிட்டார். அனைத்து சொத்தும் சிவனுக்கு, சிவன் தான் உலகத்தில் பெரிய சொத்துங்கிறத அவர் உணர ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தருணம் தான் திருவெண்காடார் பட்டினத்தாராக மாறிய தருணம். அதுக்கப்புறம் அவர் மாளிகையிலேருந்து வெளியேறத்துக்கு முன்னாடி தன் தாயை பார்த்தாரு. தன் தாய்க்கு தான் செய்ய வேண்டிய இறுதி கடமை ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு தாய்கிட்ட, உங்களுடைய கடைசி காலத்தில் எங்கே இருந்தாலும் நான் வந்து என்னோட கடமையை கண்டிப்பாக செய்வேன், உங்களோட இறுதிச் சடங்கை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாளிகையை விட்டு வெளியேறி ஊர் ஊராக எல்லா தலங்களுக்கும் பித்து பிடித்தவர் போல் அலைஞ்சு திரிஞ்சார். அதனால் அவரது சொத்து அனைத்தையும் அவரோட சகோதரி கைப்பற்றிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்த பட்டினத்தாரை விஷம் வச்சு கொல்றதுக்கு முடிவு பண்ணியிருந்தாங்க. பட்டினத்தாருக்கு கொடுத்த அப்பத்தில் விஷம் தடவி கொடுத்தாங்க. அதை வாங்கின உடனே பட்டினத்தாருக்கு புரிஞ்சிடுச்சு இதில் விஷம் இருக்குன்னு. அந்த அப்பத்தை வீட்டு கூரையிலேயே தூக்கி எறிஞ்சு, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொன்ன அடுத்த வினாடியே வீட்டோட கூரை பத்தி எரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவரோட சகோதரி ஓடி வந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே மனம் திருந்தி வருந்தினால் அனைத்தும் சரியாகும் சொல்லிட்டு அவர் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த சுற்றி இருந்த அவர் உறவினர்கள், கிராமத்து மக்கள் எல்லாம் பட்டினத்தாரோட இந்த சக்தியை கண்டு அதிர்ச்சி அடைந்தாங்க. இது மூலமாக பட்டினத்தாரோட முதல் சித்து வெளிப்பட்ட இடம் இது. அதன் பின்பு அவர் பல ஊர்களுக்கு சென்று வடநாடான உஜ்ஜயினிக்கு சென்று மகாகாலேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அங்குள்ள ஒரு கோவிலில் தியானத்தில் அமர்ந்துட்டாரு. அந்த ஊரை பத்ரகிரியார் என்னும் அரசர் ஆட்சி செய்து வந்தார். அந்த சமயத்தில் அந்த ஊர் அரண்மனையில் நகைகளை திருடி விட்டு கொள்ளையர்கள் வந்து இந்த கோவிலில் இருக்க விநாயகருக்கு பங்கு தரதா சொல்லிட்டு அந்த விலையுயர்ந்த மாலையை தூக்கி எறிஞ்சிட்டு போகும்போது அது பட்டினத்தார் தியானத்தில் இருக்கும்போது அவர் கழுத்தில் விழுந்துடுது. அப்போது அங்கே வந்த காவலர்கள் பட்டினத்தார் கழுத்தில் இந்த மாலை இருக்கிறத பார்த்துட்டு இவர் தான் கொலை கூட்ட தலைவர்னு முடிவு பண்ணி இவரை கைது பண்ணிட்டாங்க. பத்ரகிரியாரும் எதுவுமே விசாரிக்காமல் அவரை கழுமரத்தில் ஏற்றுங்கன்னு சொல்லி தண்டனை கொடுத்துட்டாரு. அமைதியாக இருந்த பட்டினத்தார் என் செயலாவது யாதும் ஒன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலேன்னு ஒரு பாட்டை பாடின உடனே அந்த கழுமரம் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சுது.
அதை பார்த்த அரசர் பத்ரகிரியார் தன் தவறை உணர்ந்தார். பட்டினத்தார் வந்து மிகப்பெரிய சித்தர்னு உணர்ந்தார். அதுக்கப்புறம் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அப்போது பட்டினத்தார் சிரித்து கொண்டே சொன்னார், உன் மனைவியே உன்னை ஏமாற்றுகிறாள். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பத்ரகிரியார் தீவிரமாக விசாரணை நடத்தினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் மனைவி அவருக்கு பெரிய துரோகம் செஞ்சுருக்காங்கன்னு. உடனே பட்டினத்தாரோட பெருமையை உணர்ந்து தானும் அரச வாழ்க்கையை துறந்து உங்களிடமே சீடராக இருக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு பட்டினத்தார் கூட அவர் செல்லும் இடமெல்லாம் சென்றார். ரெண்டு பேரும் தமிழகம் திரும்பினாங்க. திருவிடைமருதூரில் இருக்க சிவபெருமான் கோவில் மகாலிங்க சுவாமி கோவிலில் கிழக்கு கோபுரத்தில் பட்டினத்து சுவாமிகளும் மேற்கு கோபுரத்தில் பத்ரகிரியாரும் தங்க ஆரம்பித்தாங்க. இதற்கு இடையில் பட்டினத்து சுவாமிகளோட தாயார் இறந்த செய்தி அறிந்ததும் இவர் சுடுகாட்டிற்கு சென்றார். அங்கே வந்து தாயாரோட சிதையை கட்டைகளால் மூடியிருக்கிறத பார்த்துட்டு மனம் வருந்தி வாழை மட்டைகளையும் இலைகளையும் வச்சு சிதையை மூடி ஐயிரண்டு திங்களாயின்ற பாட்டை பாடி தன் தாயாருக்கு தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தி அந்த மட்டையை பற்றி எரிய செய்தார். மீண்டும் திருவிடைமருதூர் கோவில் வந்து அடைந்தார். அப்போது சிவபெருமான் ஒரு துறவி வேஷத்தில் வந்து இவர்கிட்ட வந்து பிக்ஷை கேட்டார். அப்போது பட்டினத்தாரோ, நானே ஒரு சன்னியாசி, என்னிடம் நான் கட்டியிருக்கும் கந்தையை தவிர வேறொன்றும் இல்லை. மேற்கு கோபுர வாசலில் ஒரு சம்சாரி இருக்கிறான், அவனிடம் சென்று கேளுங்கள்னு சொல்லி அங்கே அமிச்சார். அதை கேட்ட உடனே பத்ரகிரியாருக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டது. உடனே பத்ரகிரியார் உணர்ந்தார், தான் வளர்க்குற இந்த நாயும் தான் கையில் வச்சிருக்க இந்த திருவோடும் தான் என்ன சம்சாரியாக ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவோட்டை நாய் மீது தூக்கி எறிஞ்சார். அந்த நாயும் இறந்தது, திருவோடும் உடைந்தது. அந்த நாய் மறுபிறவி எடுத்து காசிராஜன் மகளாக பிறந்து அந்த காசிராஜன் மகள் திருமண வயது வந்தவுடன் எனக்கேற்ற மணமகன் திருவிடைமருதூர் கோவிலில் இருக்கிறார் சொல்லிட்டு தான் அப்பாவை அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே இருந்த பத்ரகிரியார் தான் தனக்கேற்ற மணவாளன்னு சொல்லிட்டு காசிராஜன் மகள் சொன்ன உடனே இது என்ன தனக்கு வந்த சோதனைன்னு தன்னுடைய குருநாதரான பட்டினத்தார் அடிகள் கிட்ட போய் இதை பற்றி சொல்கிறாரு. இது எல்லாம் ஈசன் செயல் சொல்லி மூணு பேரும் போய் மகாலிங்க சுவாமி கிட்ட நிற்கிறாங்க. காசிராஜன் மகளும் பத்ரகிரியாரும் ஒரு ஒளிப்பிழம்பா சிவபெருமான் கிட்ட ஐக்கியமாயிடுறாங்க. இதை கண்ட பட்டினத்தார் தன் சீடனுக்கு முக்தி கிடைச்சிடுச்சு, தனக்கு எப்போது முக்தி கிடைக்கும்னு சிவபெருமான் கிட்ட வேண்டும் போது சிவபெருமான் அசரீரியாக தோன்றி ஒரு பேய் கரும்பை அவர்கிட்ட கொடுத்து, இந்த பேய் கரும்பு எங்கே இனிக்கிறதோ அங்குதான் உனக்கு முக்தின்னு அருள் புரிகிறாரு. பட்டினத்தாரும் எல்லா சிவஸ்தலங்களுக்கும் சென்று அந்த பேய் கரும்பை ருசிச்சு ருசிச்சு பார்த்துட்ருக்காரு. கடைசியாக திருவொற்றியூருக்கு வருகிறார். அங்கே வந்து தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மனை தரிசனம் செய்துட்டு திருவொற்றியூரை பற்றி பட்டினத்து சுவாமிகள் சொல்லும்போது, திருவொற்றியூரில் இருக்கும் மண்ணெல்லாம் திருநீர், இங்குள்ள குளமெல்லாம் தீர்த்தம், இங்குள்ள தெரு வீதியெல்லாம் தேவர்கள் நடமாடும் வீதி அப்படின்னு சொல்லிட்டு திருவொற்றியூர் பெருமையை பற்றி சொல்கிறாரு. பின்பு கடற்கரைக்கு பக்கத்தில் சென்று அங்குள்ள குழந்தைகளோடு விளையாடுறாரு. அங்குள்ள குழந்தைகளுக்கு தன் சித்த விளையாட்டால் இனிப்பெல்லாம் கொடுத்து மகிழ்கிறாரு.
ஒரு முறை அந்த குழந்தைகளிடம் ஒரு கூடையை கொடுத்து, இந்த கூடையை வச்சு என்னை மூடுங்க, நான் வெளியில் வருவேன்னு சொல்லி அந்த குழந்தைகளை செய்ய சொல்கிறாரு. குழந்தைங்க இந்த மாதிரி கூடையை வச்சு மூடின உடனே ஒரு முறை கூடையிலேருந்து வெளிப்பட்டார், இரண்டாவது முறையும் வெளிப்பட்டார், மூணாவது முறை சிவலிங்கமாக காட்சியளித்தார். பட்டினத்தார் இங்கே உயிரோடு ஜீவசமாதி அடைந்தார். இந்த ஜீவசமாதி கோவில் இன்றளவும் இன்றைக்கு திருவொற்றியூரில் இருக்குது. அங்கே இன்னும் பட்டினத்தாரோட உயிர் சக்தி இன்னும் இருக்கிறதா மக்களால் நம்பப்படுது. அதனால் மக்கள் அடிக்கடி அங்கே சென்று பட்டினத்து சுவாமிகளை வேண்டி அங்கே தியான மண்டபம் இருக்குது, அங்கே அமர்ந்து தியானம் பண்ணிட்டு பட்டினத்து சுவாமிகளை அருளை பெற்று வராங்க. இங்கே வருவதால் மக்களுக்கு முக்தியும் அருளும் கிடைக்குது. பட்டினத்தார் குபேர பகவானின் அவதாரங்கிறதுனால நம்ம குபேர பூஜை பண்ணும்போது பட்டினத்து சுவாமிகளோட படத்தையும் வச்சு வேண்டும் போது அதனோட முழு பலனையும் நம்ம அடையலாம். அதனால் இந்த ஜீவசமாதியான பட்டினத்து சுவாமி கோவிலுக்கு சென்று வருவதால் நம்ம வியாபாரத்தில் விருத்தி அடையும், குழந்தைகளோட கல்வி முன்னேற்றம் அடையும். அதனால் எல்லாரும் ஒரு வாட்டி இந்த ஜீவசமாதி சென்று பட்டினத்து சுவாமிகளோட அருளை பெறணும்னு கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டினத்து சுவாமிகள் வரலாறை பற்றி சொன்னது எனக்கும் மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம சிவாய.